ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துறது எப்படி, எப்படி அந்த யூடியூப் சேனலை வந்து நாம் வளர்த்தெடுத்து மானிட்டைசேஷனுக்குள்ளே கொண்டு போய் பணம் சம்பாதிக்கிறது, அதை பற்றின ஒரு மேலோட்டமான பேசிக்கான ஒரு சில விஷயங்களை இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். இந்த சேனல் புதுசாக ஆரம்பிக்கிறேன். ஒருவேளை இந்த சேனலுக்கு வந்து நீங்கள் itamil அகாடமிலேருந்து வந்திருக்கலாம், அல்லது நேரிடையாக வந்து நீங்கள் என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னா அந்த வீடியோவை பார்க்க ஆரம்பிச்சிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த சேனலில் வந்து ஆக்சுவலாக என்னென்ன விஷயங்கள் நான் பேச போகிறேன் அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்லிவிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேனலில் இந்த யூடியூப் சம்மந்தப்பட்ட எப்படி நீங்கள் யூடியூப்பில் சக்ஸஸ் ஆகுறது அப்படிங்கிற விஷயங்களை வந்து நான் பேச போகிறேன். நான் ஏற்கனவே itamil academy அப்படிங்கிற ஒரு சேனல் நடத்திட்டு இருக்கிறேன். அது சக்ஸஸ்ஃபுல்லாக முப்பதாயிரத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸோடு வந்து அது சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குது. இந்த ஜேர்னியில் நான் கற்றுக்கிட்ட அந்த விஷயங்களை நான் உங்களோட கூட ஷேர் பண்ண போகிறேன். அடுத்ததாக என்னுடைய ஓபிஎஸ் ஸ்டூடியோ வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. என்னுடைய அந்த சேனலில் அந்த வீடியோ போட்டு முதல்ல டெக்னாலஜி அந்த மாதிரி ஆரம்பித்து அதுக்கப்புறமா அந்த சேனல் வேறு ஒரு பாதையில் பயணிச்சுட்டு இருக்குது. அதனால் அது சார்ந்து பல நபர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கேட்பாங்க. அதாவது ஓபிஎஸ் ஸ்டூடியோ பற்றி சொல்லுங்கள் அல்லது புது வீடியோ போடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அது வேறு ஒரு பாதையில் போகிறனால அதில் போட முடியாது அப்படிங்கிற நிலையில் அதுவும் பல நபர்களுக்கு அந்த ஓபிஎஸ் ஸ்டூடியோ ரொம்ப அழகான ஒரு சாஃப்ட்வேர், அதை பற்றி நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சேனல் ஆரம்பிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம எடிட்டிங் நிறைய பேருக்கு வந்து எடிட்டிங் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. ஸோ நான் வந்து என்னுடைய எடிட்டிங்கில் கற்றுக்கிட்ட விஷயங்கள், நான் எடிட்டர் எதுவுமே காசு கொடுத்து சாஃப்ட்வேர் சைடில் வந்து நான் காசு கொடுத்து எதுவுமே வாங்கலை. நீங்கள் என்னுடைய அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு வீடியோ இருக்கும் அப்படின்னு சொல்லி. இது எல்லாமே இலவசமான சாஃப்ட்வேர்ஸ் மூலமாக தான் பண்ணுறேன். நான் அதை எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயங்களையும் இந்த சேனல் மூலமாக நான் உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்க போகிறேன். ஒருவேளை யூடியூப் சேனலில் தேவையான ஒரு சில கேட்ஜெட்ஸ், கேமரா மாதிரியான விஷயங்கள் எப்படி பயன்படுத்துறது, அதே மாதிரி என்னென்ன விஷயங்கள் தேவை அப்படிங்கிறதையும் இந்த சேனலில் நான் ரிவ்யூ பண்ணுவேன். ஸோ இது எல்லாம் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய யூடியூப் ஜேர்னியில் நான் வந்து இந்த யூடியூப் சேனலை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செஞ்சால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்ட விஷயங்களை சுருக்கமாக வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை வந்து ஐந்து சி சி அப்படிங்கிற ஆங்கில எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஐந்து எழுத்துக்களை அடிப்படையாக வச்சு நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய யூடியூப் சேனல் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாரிட்டி.
ஓகே, நீங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும்போது பல நபர்கள் பண்ணக்கூடிய ஒரு தப்பு என்ன அப்படின்னா, அந்த யூடியூப் சேனலை வந்து அவங்க எதுக்காக நடத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவான கண்ணோட்டம் இல்லாமல் அந்த யூடியூப் சேனலை நடத்திட்டு இருப்பாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால யூடியூப் சேனலை சக்ஸஸ் பண்ணவே முடியாது. இந்த கிளாரிட்டி அப்படிங்கிறது இரண்டு விதங்களில் உங்களுக்கு வரலாம். முதலாவது, ஒரு சேனலை ஆரம்பிக்கும் போதே நீங்கள் எக்ஸாக்டாக எதுக்காக நான் இந்த சேனலை ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியோடு நீங்கள் ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த கிளாரிட்டிக்குள்ளே வரணும். எதுவாக இருந்தாலும் இந்த கிளாரிட்டி அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெளிவானதுக்கு அப்புறம் தான் உங்களுடைய சேனலை சரியான விதத்தில் வளர்த்து எடுக்க முடியும். என்னுடைய itamil academy அப்படிங்கிற அந்த சேனலை நான் ஸ்டார்ட் பண்ணும்போது தொடக்கத்தில் ரொம்ப கிளியராக ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் வந்து டெக்னாலஜி சேனல்லாம் ஆரம்பித்து அது சரியாக சக்ஸஸ்ஃபுல்லாக போகாமல் அதெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் ரெண்டாவது நான் ஆரம்பிக்கும்போது ஒரு ஐடியா இருந்தது. அந்த ஐடியா வச்சு நான் ஆரம்பித்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வேறு வேறு விதமான கான்டென்ட் போட ஆரம்பிக்கும் போது அதுக்கப்புறம் ஒரு கிளாரிட்டி கிடச்சிது. ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் இந்த itamil academy அப்படிங்கிற சேனல் ஒரு ஃபைனான்ஸ், மோட்டிவேஷன், பிஸ்னஸ் அந்த லைனில் போனால் தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்துலையும் கிளாரிட்டிலையும் தொடர்ந்து அந்த விதத்தில் பயணிச்சனால தான் அந்த சேனல் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குது. ஸோ அந்த விதத்தில் அந்த itamil academy சேனலை பொறுத்த வரைக்கும் நான் அந்த கிளாரிட்டிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இந்த சேனலை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பிக்கும் போதே ஒரு தெளிவான கிளாரிட்டியோடு நான் ஆரம்பிக்கிறேன். அதாவது எந்த கான்டென்ட் வந்து இதில் நான் போட போகிறேன், எந்த ஆடியன்ஸை வந்து நான் மீட் பண்ண போகிறேன், இந்த வீடியோ வந்து என்னென்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிற தெளிவான ஒரு கிளாரிட்டி இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா எய்தர் நீங்கள் வந்து ஒரு கிளாரிட்டியோடு ஆரம்பிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிளாரிட்டிக்குள்ளே வரணும். இந்த சேனல் மூலமாக நான் இதைத்தான் செய்ய போகிறேன் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு கிளியரான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் உங்களால் அந்த யூடியூப் சேனலை வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் அந்த வீடியோவில் பேசிகிட்டு இருக்கிற விஷயம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்போ நான் கண்டிப்பாக இந்த சேனலில் இருக்கக்கூடிய மற்ற வீடியோஸ் நான் போட போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். யூடியூப்பில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது சி என்ன அப்படின்னா கமிட்மெண்ட். கமிட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பல பேர் வந்து யூடியூப் சேனலில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியாமல் போகிறதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா அந்த சேனலை வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக அணுகிறது. நீங்கள் அந்த யூடியூப் சேனல் மூலமாக பெரிய விஷயங்கள் எதுவும் செய்யணும்னு சொல்லி நினைக்கல, அந்த யூடியூப் சேனல் மூலமாக வந்து நீங்கள் பெருசாக சம்பாதிக்கணும்லாம் ஆசைப்படலை, அதை ஏதோ ஒரு டைம் பாஸுக்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு அந்த யூடியூப் சேனலில் வந்து எந்த விதமான கமிட்மெண்ட்டும் அவசியமே கிடையாது. ஏன்னா அதை வந்து நீங்கள் ஒரு ஃபன்னுக்காக பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் இந்த யூடியூப் சேனலை சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்து எடுத்து கொண்டு வந்து இதை வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி நான் நடத்தி அது மூலமாக நான் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கமிட்மெண்ட்டை வந்து அந்த யூடியூப் சேனலுக்கு கொடுத்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா உங்களுடைய டைம் அண்ட் எஃபர்ட் நீங்கள் அதில் போட்டால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய சேனல் வந்து தரமான ஒரு சேனலாக வளரும். அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு கமிட்மெண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் நிறைய விஷயங்கள் புதுசாக கற்றுக்க வேண்டியது இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கும். அந்த சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வளர்ச்சி அடையும் போது தான் உங்களுடைய சேனல் வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி போகும். ஒவ்வொரு வீடியோலையும் இதுக்கு அடுத்தது நான் என்ன கற்றுக்கலாம், என்னுடைய முந்தின வீடியோவோட நான் இதில் எந்த மாதிரி நான் இதை பெட்டராக பண்ணலாம், என்னென்ன தப்பு பண்ணியிருக்கேன் அதை நான் எப்படி சரி பண்ணலாம், அந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோவிலும் நீங்கள் பார்த்து பார்த்து நீங்கள் வந்து அந்த கமிட்மெண்ட்டோடு அந்த வளர்ச்சிக்குள்ளே நீங்கள் வந்தால் தான் உங்களுடைய யூடியூப் சேனல் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் புதுசாக ஆரம்பிக்கிற இந்த itamil tech அப்படிங்கிற இந்த சேனல் நீங்கள் இந்த மாதிரியான பல விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி செய்யும். ஏன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்ட பல விஷயங்களை உங்களுக்கு இந்த சேனல் மூலமாக நான் கற்றுக் கொடுக்க போகிறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்க. இந்த சேனலில் பல விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கற்றுக்கொள்ள முடியும். உங்களுடைய இந்த யூடியூப் சக்ஸஸ்ஃபுல் ஜேர்னியில் அடுத்ததாக நீங்கள் கற்றுக்க வேண்டிய சி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கான்டென்ட். கான்டென்ட் is king அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கான்டென்ட் அப்படின்னா நீங்கள் வந்து யூடியூப்பில் வீடியோ மேக் பண்ணுறீங்கல்ல, அதுதான் கான்டென்ட். ஸோ இந்த கான்டென்ட் அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யூடியூப்பில் வேறு எதை காட்டிலும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கான்டென்ட். இப்போ வந்து இந்த யூடியூப்பில் வந்து எப்படி உங்களுடைய சேனலை வந்து நல்லா வளர்க்கிறது, எப்படி வீடியோ நிறைய ஓட வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது. அதிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் வந்து அந்த கிளிக் பைட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, உங்களை ஏதோ வந்து ஒரு ஆசையை தூண்டி விட்டு அப்படியே உள்ளவங்களை பார்க்க வைக்கிறதுக்காகத்தான் அந்த விஷயம் நடக்குதே தவிர உங்களுடைய வீடியோவை ஓட வைக்கிறதுக்கான எந்த ஒரு தரமான ஐடியாஸுமே நிறைய வீடியோக்களில் உள்ள கிடையாது. இதுதான் உண்மை. இந்த ஒரு செட்டிங்கை மட்டும் நீங்கள் மாற்றிருங்க, அதுக்கப்புறம் உங்கள் வீடியோ லட்சக்கணக்கில் ஓடிடும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வீடியோ அடுத்தால வைரல் ஆயிரும். இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த யூடியூப் வந்து அல்காரிதத்தை நீங்கள் இப்படி வந்து ஏமாற்றி நீங்கள் யூடியூப் வீடியோவை ஓட வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகாது. ஏதோ சின்ன சின்னதாக அங்கேயும் இங்கேயும் ஏதோ ஒரு சில செட்டிங்கை மாற்றுறது மூலமாக ஒரு பத்து வியூ போயிட்டு இருக்கிறது ஒரு இருபது வியூ போகும், ஒரு நூறு வியூ போயிட்டு இருக்கிறது ஒரு நூற்றம்பது வியூ போகும், அவ்வளவுதான். ஆனால் உண்மையாகவே உங்களுடைய சேனலில் நீங்கள் போடக்கூடிய வீடியோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடணும் அப்படின்னா அதுக்கு ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், உங்களுடைய கான்டென்ட் நீங்கள் என்ன போடுறீங்களோ அது தரமாக இருக்கணும். ஸோ இந்த விதத்தில் வந்து நிறைய பேர் எப்படி உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்னா, இந்த யூடியூப் அல்காரிதம் இருக்கு இல்லையா, உள்ள அதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணி ஏதாவது பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அல்காரிதம் வந்து உங்கள் வீடியோவை தூக்கி விட்டுரும் அப்படிங்கிற மாதிரி கற்றுக் கொடுப்பாங்க.
நாம் வந்து அப்படி யோசிக்கவே கூடாது. யூடியூப் அல்காரிதத்தை நான் எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணி என்னுடைய வீடியோவை ஓட வைக்கலாம், அது வந்து தப்பான ஒரு கண்ணோட்டம். அதுக்கு பதிலாக அந்த அல்காரிதம் அப்படிங்கிற இடத்துல பீப்புள், மக்கள் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கோங்க. அப்போது நான் எப்படி மக்களை சாட்டிஸ்ஃபை பண்ணி நான் என்னுடைய வீடியோவை ஓட வைக்கிறது, இந்த கண்ணோட்டத்தில் மட்டும்தான் உங்களால் வந்து யூடியூப் சேனலில் சக்ஸஸ் ஆக முடியும். இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ண போகிறீங்களா, அவங்கள வந்து நீங்கள் என்டர்டெயின் பண்ண போகிறீங்களா, நீங்கள் வந்து அவங்கள வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறீங்களா, நீங்கள் அவங்கள சிந்திக்க வைக்க போகிறீங்களா, நீங்கள் அவங்கள சிரிக்க வைக்க போகிறீங்களா, நீங்கள் அவங்கள அழ வைக்க போகிறீங்களா, என்ன செய்ய போகிறீங்க இந்த யூடியூப் சேனல் மூலமாக? உங்களுடைய வீடியோ மூலமாக மக்களுக்கு எதை கொடுக்க விரும்புகிறீங்க, அதை நீங்கள் தரமாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை அல்காரிதம் எடுத்து அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகும். ஏன்னா உங்கள் வீடியோவை பார்க்கும்போது மக்கள் எப்படி சாட்டிஸ்ஃபை ஆகுறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் அல்காரிதம் இருக்குது. நீங்கள் அல்காரிதத்திட்ட போய் இந்த பாரு என் வீடியோ சூப்பராக இருக்குது எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அதை பார்க்குற மக்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் அல்காரிதம் வந்து இந்த வீடியோவை பார்த்தா அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகுறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அப்படிப்பட்ட வீடியோஸ் தான் அடுத்தடுத்தால அடுத்தடுத்தால பல மக்களுக்கு அது கொண்டு போய் கொடுக்கும். அதனால் எப்போவுமே ரொம்ப முக்கியமானது உங்களுடைய கான்டென்ட். உங்களுடைய கான்டென்ட் எந்த அளவுக்கு தரமாக இருக்குது, அது எந்த அளவுக்கு மக்களை வந்து நீங்கள் எந்த விதத்தில் சந்திக்க விரும்புகிறீங்களோ அதை கரெக்டாக போய் செய்து அப்படிங்கிற அந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சேனல் வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது. யூடியூப்பில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு அடுத்த சி என்ன அப்படின்னா க்ரியேட்டிவிட்டி. க்ரியேட்டிவிட்டி அப்படிங்கிறது நீங்கள் ஒரு விஷயத்தை எப்படி தனித்துவமாக பண்ணுறீங்க அப்படிங்கிறது. பல பேர் யூடியூப்பில் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்பு என்ன தெரியுமா? அப்படியே இன்னொருத்தரை பார்த்து காப்பி அடிக்கிறது. இந்த மாதிரி காப்பி அடிச்சிங்க அப்படின்னா பெரிய அளவில் வந்து யூடியூப்பில் சக்ஸஸ் ஆக முடியாது. ஏதோ ஒரு சில விஷயங்கள் உங்களால் செய்ய முடியும், ஆனால் ஒரு தனித்துவமான ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான சேனலாக உங்களால் வளரவே முடியாது. உங்களால் என்ன முடியும் அப்படிங்கிறத யோசிக்கணும். நீங்கள் அந்த விஷயத்தை எப்படி செய்வீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னொருத்தரால் செய்யவே முடியாது. அதனால தான் உங்களுடைய யுனிக் ஸ்டைல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் யூடியூப்பில் எந்த மாதிரியான கான்டென்ட் கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்க, அது எதுவாக வேணுமானாலும் இருக்கலாம். உங்களால் முடிஞ்ச விஷயம் என்ன அதை செய்யுங்க. யாரோ ஒருத்தர் ஒரு குக்கிங் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆரம்பிக்காதீங்க. யாரோ ஒருத்தர் வந்து ஒரு கேமிங் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆரம்பிக்காதீங்க. உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது? உண்மையாகவே உங்களுக்கு குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் ஆரம்பிக்கலாம், தப்பு இல்லை. அதே மாதிரி கேமிங் உண்மையாகவே இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆரம்பிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் இந்த சேனல் ஆரம்பித்தா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் நீங்கள் ஆரம்பிக்கவே கூடாது. உங்களுடைய பேஷன் என்ன, அதை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஏன்னா அந்த விதத்தில் செஞ்சால் தான் உங்களால் தொடர்ந்து வந்து கான்டென்ட் ரெடி பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்ச நாளே நீங்கள் சோர்ந்து போயிடுவீங்க. அதனால் உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு தனித்துவமான எந்த விஷயத்தை நீங்கள் கான்டென்ட்டாக உருவாக்க போகிறீங்க, அதை எப்படி கிரியேட்டிவாக வந்து உங்களுடைய ஸ்டைலில் மக்களிடத்தில் கொண்டு போய் கொடுக்க போகிறீங்க, இந்த இரண்டு விஷயத்தை நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி கான்டென்ட் கிரியேட் பண்ணுங்கள். உங்களுடைய சேனல் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வளரும். கடைசியாக உங்களுடைய யூடியூப் சக்ஸஸ்க்கு நான் சொல்ல போகிற சி என்ன அப்படின்னா கன்சிஸ்டன்சி. அதாவது சரியான இடைவெளியில் வீடியோ போடுறது. இந்த கன்சிஸ்டன்சியை வந்து நீங்கள் இரண்டு விதங்களில் எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஒன்று, நீங்கள் சரியான கால இடைவெளியில் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறது. ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ நீங்கள் போட்டுடணும். அந்த மாதிரி வந்து கன்சிஸ்டண்ட்டாக கரெக்டாக போட்டுக்கிட்டே இருக்கிறது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். இதில் ஒவ்வொரு முறை நம்ம வீடியோ போட போட என்ன ஆகும் அப்படின்னா யூடியூப் அந்த வீடியோவை எடுத்து நிறைய பேருக்கு கொண்டு போய் கொடுக்கும். ஸோ அதனால் நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக வீடியோ போடுறோமோ அந்த அளவுக்கு அந்த வீடியோ வந்து நம்மளுடைய சேனல் வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகும். இதில் நான் முதல்ல சொன்னேன்ல, நீங்கள் வந்து அந்த கிளாரிட்டிக்கு வந்து ரெண்டு விதத்தில் வரலாம் அப்படின்னு சொல்லி. அதில் நீங்கள் வந்து பெரிய அளவில் எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக போட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படி போடுறதுல உள்ள விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு முறை வீடியோ போட போட புதுசு புதுசாக லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு வாரத்துக்கு ஒன்றோ ரெண்டோ வீடியோ கூட போடலாம். நம்ம வந்து அதிகமாக வீடியோ போட போட ரெண்டு விஷயம் வந்து நடக்கும். முதலாவது, ஒவ்வொரு முறை நீங்கள் அந்த வீடியோ போட போட நீங்கள் கற்றுக்குறீங்க, உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கெயின் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்புறம் நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இதை விட அடுத்த வீடியோலாம் எப்படி பெட்டராக பண்ணலாம், இந்த விஷயத்தில் இதில் தப்பு பண்ணிட்டேன்னா அதை எப்படி கரெக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வீடியோக்காக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வித்தின் ஒரு சிக்ஸ் மந்த் டு ஒன் இயருக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஒரு நல்ல கிளாரிட்டிக்குள்ளே வந்துடுவீங்க. அதனால் நீங்கள் ஒரு பெரிய கிளியர் ஐடியா இல்லாமல் நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த ரெகுலர் இன்டர்வெல்லில் போட்டு தான் ஆகணும். ஆனால் அடுத்ததாக இன்னொரு குரூப் பீப்புள் இருக்கலாம், அவங்களுக்கு வந்து அந்த கான்டென்ட் வந்து எப்படி நல்லா கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த கான்டென்ட்டை எடுத்து ஒரு நல்ல ஆட்கள்கிட்ட கொடுத்து அதை தரமாக எடிட் பண்ணுறதுக்கான பணம் உங்ககிட்ட இருக்கலாம். இந்த ரெண்டு விஷயம் எது இருந்தாலும் இன்னொரு விதத்தில் வந்து நீங்கள் கன்சிஸ்டன்சியை வந்து நீங்கள் கிரியேட் பண்ணணும். அதாவது உங்களுடைய வீடியோ நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அந்த வீடியோ கண்டிப்பாக தரமான ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம் மக்களுக்கு தெரியணும். கண்டிப்பாக கரெக்டாக அந்த வார வாரம் ஒரு வீடியோ போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் நீங்கள் வந்து டைம் எடுத்துக்கலாம், அதுக்காக ரொம்ப கேப் விட்டுறக்கூடாது. நீங்கள் டைம் எடுத்துக்கலாம், போதுமான ஒரு டைம் எடுத்துக்கலாம். ஆனால் உங்களுடைய வீடியோ வந்து அங்கே லான்ச் ஆச்சு அப்படின்னா மக்களுக்கு ஒரு விஷயம் கிளியராக தெரியணும், இந்த வீடியோ தரமான வீடியோவாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் அந்த தரத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். இதுவும் கன்சிஸ்டன்சி தான். ஃபஸ்ட்டு குரூப் பீப்புளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எப்படி வந்து ஒரு தரமான கான்டென்ட் கிரியேட் பண்ணுற அப்படிங்கிற ஐடியா இன்னும் கிடையாது. ஸோ அதனால் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குறாங்க. ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே அந்த ஐடியா இருக்குது அப்படிங்கும்போது, அல்லது நல்லா தரமாக வந்து எடுக்கக்கூடிய ஒரு டீமை வந்து உங்களால் ஹையர் பண்ண முடியும். அப்படிங்கும்போது நீங்கள் தரத்தில் வந்து ஒருபோதும் காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது. உங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் தரமான வீடியோவாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போதும் கன்சிஸ்டன்சியை நீங்கள் வந்து கிரியேட் பண்ண முடியும். அடுத்ததாக உங்களுக்கு கிளாரிட்டி இருந்தாலும் இல்லாட்டாலும் எப்போவுமே வந்து கன்சிஸ்டன்ட்டு இன்னொரு விதத்தில் டெவலப் பண்ணுறது என்ன அப்படின்னா உங்களுடைய சேனல் ஆடியன்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறது. ஸோ அதில் வந்து வேறு வேறு விதங்களில் யூடியூப்பில் வந்து நம்ம ஆடியன்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ண முடியும். கமெண்ட் போட்டாங்க அப்படின்னா அதில் வந்து அவங்களுக்கு ஹார்ட் போட்டு அவங்களுக்கு வந்து ரீப்ளை பண்ணுறது, அப்புறமா வந்து அந்த கம்யூனிட்டி டேப்பில் போய் வந்து நாம் ஏதாவது போஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி தொடர்ந்து அவங்கக்கிட்ட என்கேஜ் ஆகிட்டே இருங்க. தொடக்கத்தில் இந்த மாதிரி நீங்கள் போடும்போது பெரிய அளவில் வந்து ஆடியன்ஸ் என்கேஜ் ஆகிற மாதிரி தெரியாது உங்களுக்கு. ஆனால் நீங்கள் யூடியூப் ஸ்டூடியோவில் உள்ளே போய் பார்த்து போஸ்ட் போட்டு எத்தனை பேருக்கு ரீச் ஆகிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது காட்டும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த என்கேஜ்மெண்ட் டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கும். அவங்க காலகட்டத்துக்கு அப்புறமா நல்லாவே வந்து யூடியூப் ஆடியன்ஸ் வந்து உங்கள் கூட என்கேஜ் பண்ணுவாங்க. இதுவும் வந்து கன்சிஸ்டன்சிக்கு ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோவில் நான் பேசின இந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ரொம்ப முக்கியமாக யூடியூப்பில் சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு பூஸ்ட்டாக, ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஒருவேளை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாராவது இதே மாதிரி யூடியூப் சேனல் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இருக்கிற நபர்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து பதில் சொல்லுவேன். வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அடுத்த முறை வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.